ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மட்டன் கிரேவி. வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம். சரிங்களா? ஃபஸ்ட்டு மட்டனை நல்லா கழுவி எடுத்துக்கணும். கழுவி எடுத்ததுக்கப்புறம் அது கூட கொஞ்சமாக கல்லுப்பு, நான் 1 கிலோ மட்டன் எடுத்திருக்கேன், ஓகேங்களா? கல்லுப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள், அது கூட நமக்கு வந்து தேவையான அளவு பார்த்திங்கன்னா நான் வந்து தண்ணி கொஞ்சம் லிக்விடாக தான் கிரேவி வைக்க போகிறேன். அதனால் நம்ம கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா விட்டுக்கலாம். நான் மூழ்கிற அளவுக்கு தண்ணியை வச்சுட்டு குக்கரில் விசில் போட்டு வைக்க போகிறேன். பாருங்கள், குக்கரில் போட்டாச்சு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேன், வச்சுறேன். ஒரு 4 விசில் விட்டோம் அப்படின்னா நல்லா உங்களுக்கு அருமையாக நல்லா வந்து மட்டன் வெந்துடும். சரிங்களா? அப்போ தான் நமக்கு வந்து சாப்பிட ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ நான் வந்து விசில் வரக்காக வெயிட் பண்ணுறேன். ஒரு 4 விசில் போதும். 4 விசில் வச்சோம்னா நல்லாயிருக்கும், ஓகேங்களா? அப்போ விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து ஒவ்வொரு ப்ராசஸ் பார்த்துருவோம். அதுக்குள்ளேயே சைட் பை சைடு நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா ரைஸும் வச்சுட்டேன். சரிங்களா? இங்கே பாருங்கள், விசில் வருது. விசில் நல்லா வரும். சரிங்களா? ஷார்ட்டாக ஒன்று ஒன்று நம்ம தூக்கியெல்லாம் விட வேண்டாம். சரிங்களா? அதுக்கப்புறம் சைடில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் நான் வந்து சில ஐட்டம் போட்டேன், அது கட் ஆகிருக்கு. கொஞ்சமாக சோம்பு, பட்டை, லவங்கம் எல்லாமே நம்ம போட்டுக்கணும். அது கூட சின்ன வெங்காயம் நல்லா தோலுரித்து நம்ம அது கூட ஆட் பண்ணிக்கணும். உங்களுக்கு எவ்வளோ தேவைன்னு நினைக்கிறீங்களோ நம்ம அவ்வளோ ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிக்கணும். நல்லா நீங்கள் இது பண்ணி விட்டு கொஞ்சம் கலர் மாறுற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். சரிங்களா? நல்லா கலர் மாறினதுக்கப்புறம் நான் அது கூட தக்காளி ஆட் பண்ண போகிறேன். சரிங்களா? தக்காளி ஆட் பண்ணோன்னா நல்லாயிருக்கும். உங்களுக்கு நீங்கள் ஒன்று நினச்சிங்கன்னா ஒன்று, நான் 2 போடுறதா இருந்தாலும் ஓகே தான். நல்லா வந்து இப்போ பாருங்கள், வெங்காயம் வந்துட்டு நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக கலர் மாறிட்டு அப்படி தானே. அதுக்கப்புறமா தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். சரிங்களா? தக்காளி நான் வந்து அரைக்க தானே போகிறோம், அதனால் கொஞ்சம் பெருசு பெருசாக தான் போட்டிருக்கேன். சரிங்களா? ஒரு தக்காளி போட்டுட்டு நல்லா இன்னும் கலர், இது கூட கொஞ்சம் தேங்காயும் ஆட் பண்ணிக்கலாம். சரிங்களா? தேங்காய் ஆப்ஷனல் தான். அதுக்கப்புறம் நம்ம அதை மிக்சியில் நல்லா வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நான் வந்து கிரேவி செய்கிறதுக்காக பேன் வைக்கிறேன். அதில் நம்ம வந்து ஆயில் விட்டுக்கலாம். உங்களுக்கு என்ன ஆயில் தேவையோ அதை விட்டுக்கோங்க. நான் வந்து தேங்காய் எண்ணெயில் தான் சமைக்கிறேன். ஆட் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து தாளிப்பு கொடுப்போம் பார்த்திங்களா, அது மாதிரி கடுகு போட்டுட்டு கொஞ்சம் சோம்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா கொஞ்சம் கலர் மாறுதான்னு பாருங்கள். 2 ஏலக்காய், கொஞ்சம் ஒரு பிரிஞ்சி இலை போட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டு வந்து நல்லா இருந்த மாதிரி இருக்கும். ஏன்னா நான் லாஸ்ட் டைம் அப்படியே ட்ரை பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் போட்டுட்டு நல்லா வந்து கிளறி கொடுங்க.
கிளறி கொடுத்துட்டு அது கொஞ்சம் கலர் மாறட்டும், சரிங்களா? அது வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணுவோம். கொஞ்சம் கலர் மாறினா தான் நமக்கு நல்லா வந்து டேஸ்டியாக இருக்கும், சரிங்களா? நல்லா கலர் மாறினோடனே அது கூட கொஞ்சமாக வந்து நம்ம வந்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம், சரிங்களா? கருவேப்பிலை ஆட் பண்ணோன்னா வந்து நல்லா ஒரு மணம் கொடுக்கும், சரிங்களா? அதுக்கப்புறமா நம்ம வந்து நல்லா ஒரு 2 ஏலக்காயும் போட்டிருக்கேன். அது கூட நல்லா ஸ்மெல்லுக்காக தான். இந்த பிரிஞ்சி இலை போடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. லாஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருந்தேன், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? அதை நம்ம போட்டு கொஞ்சம் கிளறி கொடுப்போம். அதுக்கப்புறம் நம்ம வந்து வேக வச்ச மட்டன் ரெடியாக எடுத்துக்கலாம். நான் வந்து பாருங்கள் எப்படி மட்டன் அழகாக வெந்திருக்குன்னு சொல்லிட்டு. நிறையா ரொம்ப தண்ணி குடிக்கலை, சரிங்களா? இப்போ வந்து நம்ம வந்து அது கூட மட்டன் போட்டுக்கலாம். போட்டுட்டு நமக்கு தேவையான அளவு தண்ணி, நான் வந்து அதுலேருந்து தண்ணியோடு சேர்த்துக்கிட்டேன். மீதி தண்ணியை வடித்து வச்சுருக்கேன். நம்ம அந்த கிரைண்ட் பண்ணி மசாலா போடுவோம் பார்த்திங்களா, அப்போ வந்து நம்ம வந்து அதை ஆட் பண்ணிக்கலாம், சரிங்களா? இப்போ போட்டிருக்கேன். ஸ்டவ்வில் மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். நல்லா குக் ஆகிருக்கு. இப்போ பார்த்தாலே தெரியுது மட்டன் நல்லா குக் ஆகிருக்கு. இது கூட கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சரிங்களா? 2 பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் மட்டன் மசாலா. இன்றைக்கி நான் வந்து ஆச்சி மட்டன் மசாலா தான் ட்ரை பண்ணியிருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டு, சரிங்களா? நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு கிலோவுக்கு நான் அப்படியே போட்டேன். 50 கிராம் பாக்கெட்டை ஃபுல்லாகவே கொட்டிட்டேன், சரிங்களா? இஞ்சி பூண்டும் போட்டிருக்கேன். காரத்துக்கு முன்னாடி மிளகாயும் இருக்குது. நமக்கு இதுக்கு தேவையாகும் போது இப்போ உங்களுக்கு காரம் பத்தலை அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் மிளகாத்தூள் கூட போட்டுக்கலாம். இதை நம்ம வந்து அதெல்லாம் வணக்கி வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அதை நான் வந்து மிக்சியில் அரைச்சிட்டு அது கூட கொஞ்சம் தண்ணி கலந்து ஊற்றிருக்கேன். மூடி வச்சுட்டு பாருங்கள், கொஞ்சம் திறந்து பார்க்கும்போது எவ்வளோ அழகான மட்டன் ரெடி ஆகிட்டு. கொஞ்ச நேரம் கொதிச்சா போதும். நம்ம தான் விசில் விட்டு எடுத்துருக்கோம் பார்த்திங்களா. சுவையான மட்டன் ரெடி. பாய்.